நண்பர்களே வணக்கம். தமிழ் டெக் டுடேல வந்து இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாடு அரசு கேபிள் டிவி கார்பரேஷனோட அஃபிஷியல் வெப்சைட்டை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். tactv.in. So இதுதான் வந்து தமிழ்நாடு அரசு கேபிள் டிவியோட அஃபிஷியல் வெப்சைட். இந்த URL வந்து கண்டிப்பாக எல்லோரும் வாட்ச் பண்ணுங்கள். இதில் வந்து பல இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம பார்க்காத தெரியாத இன்ஃபர்மேஷனை வந்து நம்ம இந்த வெப்சைட் மூலமாக வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதாவது நம்மளோட கேபிள் கனெக்ஷன் ப்ராப்ளம் அப்படின்னா வந்து நம்ம லோக்கலில் இருக்க யார் கேபிள் கனெக்ஷன் கொடுக்குறாங்களோ அவங்கள மட்டும் தான் வந்து காண்டாக்ட் பண்ண முடியும். அவங்க சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னா மேல் இடத்துல எப்படி கம்ப்ளைண்ட் பண்ணுறது, எந்த டீட்டெயிலுமே வந்து நமக்கு தெரியாது. ஆனால் இந்த வெப்சைட்டில் வந்து யாரை காண்டாக்ட் பண்ணணும், ஸோ காண்டாக்ட் டீட்டெயிலேருந்து எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தெளிவாக அதே மாதிரி லோக்கல் சேனல்ஸ் என்னென்ன ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்னு லோக்கலில் இருக்கவங்களை கேட்டால் கூட தெரியாது. ஆனால் இந்த வெப்சைட் மூலமாக வந்து நீங்கள் லோக்கல் வெப்சைட் என்னென்ன என்னென்ன லோக்கல் சேனல்ஸ் வந்து ரன் ஆகிட்டு இருக்குது அப்படின்றத இந்த வெப்சைட் மூலமாகவே வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் லேட்டஸ்ட் டெண்டர்ஸ் ஏதாச்சும் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்களா அந்த நியூஸை கூட இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? இது வந்து இங்கிலீஷ் தமிழ் ரெண்டு வெர்ஷனில் இருக்குது. இது வந்து Tamil version, English version click பண்ணுறேன் பாருங்கள். ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு கேபிள் டிவிக்கு வந்து டிஜிட்டல் உரிமமும் கொடுத்துருக்காங்க. இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். எந்த ஒரு ஸ்டேட்டுக்கும் வந்து இது கொடுக்கல, நம்ம ஸ்டேட்டுக்கு தான் வந்து இது முதல் முறையாக கொடுத்துருக்காங்க. இதை எப்படி செயல்படுத்துகிறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்டர்நெட் சர்வீஸும் வந்து இது புதுசாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. இது வந்து இன்னும் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக வந்து லான்ச் ஆகல, ஒரு சில சிட்டிஸ் சைடு தான் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட டேரிஃபும் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல பெஸ்ட்டு ப்ரைஸில் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்கள், 299 டேரிஃப் பிளான் பாருங்கள். 2 Mbps ஸ்பீடில் வந்து 5 GB கோட்டாவில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 299 தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து பெஸ்ட்டு பிளான் வந்து கொடுத்துருக்காங்க. அன்லிமிட்டட் பார்த்தீங்கன்னா வந்து 799 வரைக்கும் தான் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு நம்ம ஏரியாவில் வந்து ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குன்றத அதை பற்றின எந்த அவேர்னஸும் வந்து நமக்கு இல்லை. இதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து இந்த அவேர்னஸை வந்து நம்ம க்ரியேட் பண்ணுவோம். இந்த வெப்சைட் மூலமாக வந்து நீங்கள் நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஏரியாவில் இருக்க லோக்கல் சேனல்ஸ் பாருங்கள். பப்ளிக் இன்ஃபர்மேஷனில் போயிட்டு PLC details, அதாவது Private Local Channels டீட்டெயில்ஸ், இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் டிஸ்ட்ரிக்டை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் உங்கள் ஏரியா வருதுன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஜெயங்கொண்டம் கிளிக் பண்ணிவிட்டு சர்ச் கொடுங்க. ஜெயங்கொண்டானில் இருக்கிற லோக்கல் சேனலோட நேம் வந்து இங்கே ஷோ ஆகுது. ஸோ இந்த மாதிரி வந்து உங்கள் ப்ரைவேட் லோக்கல் சேனல்ஸ் டீட்டெயில் எல்லாமே வந்து இந்த வெப்சைட் மூலமாக வந்து செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர்ஸ் காண்டாக்ட் நம்பரும் வந்து இங்கே செக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதாச்சும் பர்சனலாக கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னாலும் இவங்களை டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணி உங்களோட லோக்கல் கேபிள் டிவி ஆப்ரேட்டர் மேலே ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் பண்ணணுன்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ யூசஸ் இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கணும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.